Welcome to Nutrition Spark. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குழந்தை நல பரிசு பெட்டகம் பற்றி தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் வந்து தெளிவாக விளக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் ப்ரெக்னன்சி டைமில் கொடுக்கக்கூடிய கிட் பற்றி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இது டெலிவரி ஆனதுக்கப்புறம் டெலிவரி வார்ட்லேருந்து லேபர் வார்ட்லேருந்து உங்களை ஷிஃப்ட் பண்ணுவாங்கல்ல நார்மல் ஜென்ரல் வார்டுக்கு, அப்பயே உங்கள் கையில் இந்த பெட்டகத்தை கொடுத்து அனுப்பிடுவாங்க. சில இடங்களில் வந்து அந்த டைமில் ஸ்டாக் இல்லாத சமயத்தில் அதுக்கப்புறமா கூட கொடுக்குறாங்க. உங்களுக்கு யாராவது இந்த பெட்டகம் வாங்கலைன்னா நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. குழந்தை நல பெட்டகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டகத்தோட பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு கொடுத்துட்ருக்குறாங்க, இந்த பெட்டகத்துக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்றது. அதை ஃபஸ்ட்டு நான் படிக்கிறேன். பராமரிப்பு துண்டு, குழந்தை உடை, குழந்தை படுக்கை, குழந்தை கொசுவலை, குழந்தை நாப்கின், குழந்தை எண்ணெய், குழந்தை ஷாம்பு, குழந்தை சோப்பு, குளியல் சோப்பு, கை கழுவும் திரவம், சோப்பு பெட்டி, நகைவெட்டி, கிளுகிளுப்பை, பொம்மை, சௌபாக்கிய சுண்டி லேகியம், பரிசு பெட்டகம். ஓகே, இந்த மாதிரி பதினாறு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பதினாறுமே இதில் இருக்கான்றதை நம்ம இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம். பராமரிப்பு துண்டு, குழந்தை உடை, குழந்தை படுக்கை, குழந்தையின் கொசுவலை, குழந்தையோட நாப்கின் வந்து பேபியோட ட்ரெஸ்ஸோடய கொடுத்துட்டு இருந்தாங்க. குழந்தை எண்ணெய், குழந்தை ஷாம்பு, குழந்தை சோப்பு, இது குளியல் சோப்பு, கை கழுவும் திரவம், சோப்போட பெட்டி, ஒரு சின்ன நெயில் கட்டர் கொடுத்துருக்காங்க, குழந்தையோட கிலுகிலுப்பை, குழந்தையோட பொம்மை. டெலிவரியான மதருக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் சுரப்பு அதிகரிக்கிறதுக்காக இந்த சௌபாக்கிய சுண்டு லேகியம், இந்த லேகியம் சாப்பிடும் பொழுது தாய்க்கு வந்து தாய்ப்பால் சுரப்பு நல்லா இருக்கும். இதெல்லாம் சேர்த்து ஒரு பரிசு பெட்டகம் பேக். அவங்க சொன்ன மாதிரியே எல்லாமே இருக்குது. தமிழக அரசு இந்த ஸ்கீம் மூலயமா வந்து கர்ப்பிணி தாய்களுக்கு நிறைய நன்மைகள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நிச்சயமாக பயன்படுத்திக்கோங்க. இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டெலிவரி ஆகிறவங்களுக்கு தான் இந்த பெட்டகம் கிடைக்கும். உங்களுக்கு டெலிவரி ஆகிற டைமில் இந்த உங்களுக்கு இந்த பெட்டகம் இல்லைன்னா நீங்கள் அதுக்கப்புறம் கூட கேட்டு போய் வாங்கிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த சௌபாக்கியம் லேகியம் வந்து அவ்வளோ நல்லது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு தேவையான எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிருது. அதனால் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட கூட நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கீமோடு கூட உங்களுக்கு ஒரு எயிட்டீன் தௌசண்ட் வந்து இந்த ஸ்கீம்லேயே வந்து அடங்குது. இப்போ வரைக்கும் அது எனக்கு வரல. எனக்கே இந்த பெட்டகம் வந்து ஒரு நாலு மாதம் கழித்து தான் கிடைச்சிது. அதனால் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அந்த மணி பற்றி எதனாவது எனக்கே தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி.